ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து Sunday Morning Routine Vlog பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சண்டேன்றதுனால கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சோம். ஏன்னா எப்போவுமே நம்மளுக்கு லீவ் கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணி நல்லா தூங்கி எந்திரிக்கணும். அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். எப்போவுமே காலையில் ஸ்கூல் இருந்ததுன்னா வேகமாக எந்திரிப்போம். டிஃபன், லஞ்ச் இதெல்லாம் பேக் பண்ணணும். சண்டே மட்டும் கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சாதான் அடுத்த நாள் வந்து நம்மளை சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்மளும் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். டீ வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. கப்பில் சேர்த்துட்டு டீ குடித்ததுக்கப்புறமா தான் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணணும். நேற்று நைட்டே மாவு வந்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. காலையில் வந்து இட்லியும் அது கூடவே புதினா சட்னியும் தான் ரெடி பண்ண போகிறேன். இட்லி வந்து டீ குடித்ததுக்கப்புறமா இப்போ ஊற்றி வச்சாச்சு. இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த இட்லி. நம்ம சேனலில் ஏற்கனவே இட்லி ரெசிபி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து புதினா சட்னியும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இட்லியும் புதினா சட்னியும் தான் இன்றைக்கி காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு. சிம்பிளாக தான் இன்றைக்கி சண்டே வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து இப்போது 9 o'clock மேலே ஆயிடுச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து சேர்த்துட்டு சட்னி பண்ணோம்னா இட்லிக்கு வந்து ரொம்பவே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். எப்போவுமே புதினா சட்னி வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. புதினா வந்து நம்ம உடம்புல சேர்த்துக்கிட்டே இருந்தோம்னா ரொம்ப நல்லது. அது உடம்புக்கும் வந்து குளிர்ச்சி, அதே மாதிரி ஹேர் ஃபால் வந்து ஆகாமல் இருக்கும். முடிக்கு வந்து ரொம்ப நல்லது. முடி வந்து கொஞ்சம் கொட்டாமல் இருக்கும். அதனால் வந்து அடிக்கடி புதினா வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போது சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஆறுனதுக்கப்புறமா தான் அரைக்கணும். எப்போவுமே புதினா சட்னி லைட்டாக தான் வதக்கணும். இந்த ஸ்டேஜில் வதக்கினா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லி வந்து ரெடி ஆயிருக்குன்னு. நல்லா ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. சட்னி வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது தாளித்து விட்டதுக்கப்புறமா லைட்டாக ஒரு 5 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கலாம். இது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக கெட்டு போகாமல் இருக்கும். டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். சாதத்து கூடயும் வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை எது கூட வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு. பிளேட்டில் வந்து போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி புதினா சட்னி. டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. அதே மாதிரி இட்லியும் நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருந்தது. நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான முள்ளங்கியை வச்சு ஒரு ஸ்டஃபிங் பராத்தா ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி லஞ்ச் பாக்ஸ் கூட இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு கொடுத்து விடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.